Welcome to Sasi media. நம்ம விஜய் டிவியோட இன்ஸ்டா பேஜ் இருக்கு இல்லையா, அதில் Sabari வந்து லைவ் வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் தான் ஆகுது. கிட்டத்தட்ட 3-4 லட்சம் வியூஸ் வந்து போக போகுது. நல்லா வைப்பாக போயிட்டு இருந்தது. சரி, இன்ஸ்டாகிராம் இருந்தவங்க பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக அதில் என்னென்ன பேசினார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிடலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா சபரியோடைய மனைவி பற்றி, அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் அடுத்து என்ன பண்ண போகிறாரு, Parvathy, இப்படி நிறைய விஷயங்களை வந்து பேசியிருந்தார். அதில் ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல Sabari வந்து எப்படி உணர்றீங்க, எப்படி இந்த பிக் பாஸ்க்கு அப்புறம் அப்படின்னு கேட்டதுக்கு, முதல்ல மக்கள்லாம் வந்து Sabari சபரின்னு கூப்பிடுறது கிடையாது, வேலன் அந்த கேரக்டர் பேராக சொல்லி கூப்பிடுவாங்க. இப்போ சபரின்னு என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிருக்காங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் முடித்த உடனே பிக் பாஸ் முடித்த உடனே பண்ண விஷயம் என்ன அப்படின்னும் போது வடபழனி கோயிலுக்கு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் எஃப்ஜே கூட ஒரு நல்ல பாண்ட் இருந்தது. எப்படின்னா, எஃப்ஜே எனக்கு ஒரு தம்பி மாதிரி, அவன் வந்து வீட்டுக்குள்ளே அண்ணன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருந்தோம், அது லைஃப் லாங் தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் உங்களுக்கு வரப்போகிற மனைவி எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு சிரிச்சிட்டாரு. எனக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறது ஆசையெல்லாம் இருக்குதுங்க, பட் நான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் வைக்கலை, அவங்கள்ட்ட என்னுடைய கருத்துக்களை திணிக்க மாட்டேன், அவங்க அவங்களாவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான். அது கல்யாணம் அப்படிங்கிறது கூடி சீக்கிரம் அந்த மாதிரி போகும்னு. எனக்கு என்னென்னா, வெளியில் ஒருத்தவங்க வந்து லவ்வாக சொல்லணும்னு துடிச்சிக்கிட்டே இருந்தாங்களே, ஞாபகம் இருக்குங்களா யாருன்னு? அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை. மேபி அவங்க வெளியில் வந்து Sabari அதை பார்த்துருப்பாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரம்யா ஜோட்டெல்லாம் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் அவங்களுக்கு ஏதாவது பேசுகிறாங்களா, அவங்களோட என்ட்ரி வரும்போது ஏதாவது கேட்பாங்க, இதை பற்றி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்தது வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கு உண்மையாக இருந்தது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. எல்லாருமே சொன்னார், கனி, எஃப்ஜே, ரம்யா, விக்ரம் அப்படிங்கிற மாதிரி. அது இந்த 3 பேரையும் சொல்லிட்டு எல்லாருமே எனக்கு உண்மையாக தான் இருந்தாங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். எது கஷ்டமாக இருந்தது அப்படின்னும் போது, சிலர் வந்து இவன் நடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொன்ன சில விஷயங்கள், தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன விஷயங்கள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. I think இவங்களை அதனால் சாண்ட்ராவாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா சாண்ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு தப்பாக பேசிட்டு அப்புறம் கடைசியில் ஒத்துக்கிட்டாங்க. மேபி வேறு யாராவது பேசியிருக்கலாம், அதை வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து வெளியில் போய் நீங்கள் எதை மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னும் போது, நான் பிக் பாஸையே மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். பிக் பாஸ் அந்த குரல், அந்த கடைசியாக அவர் பேசுனது எல்லாத்தையுமே நான் மிஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரியும், அடுத்த ப்ராஜெக்ட் என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்த ப்ராஜெக்ட் வந்து இன்னும் முடிவு பண்ணலை, எதுவாக வேணா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு இதில் சீரியல் பண்ணுற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அது சீரியலாகவும் இருக்கலாம், சீரியல் இல்லை ஃப்யூச்சர் ஃபிலிமாகவும் இருக்கலாம், படமாகவும் இருக்கலாம். அதை பற்றின அப்டேட் வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் வரும். அதை உங்கள்கிட்ட சொல்லாமல் நான் பண்ணிடுவேனா, கண்டிப்பாக அதெல்லாம் நான் பண்ணுவேன், வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் லைவில் ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்க கேட்க அவர் வந்து பதில் சொல்லியிருந்தார். ஒருத்தவங்க கேள்வி கேட்பாங்க, அதை ஒருத்தர் எடுத்து படித்து படித்து சொல்லிட்டு இருப்பார். நிறைய விஷயங்கள் வந்து சொன்னார். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா, கோபத்தை எப்படி கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. கோபத்தை வந்து நான் வந்து பெருசாக எதுவும் பண்ணலங்க. கோபம் பொறுத்த வரைக்கும் வந்து கிரியா யோகா பண்ணுவேன், அது வந்து எனக்கு நிறைய கை கொடுத்துச்சு. அது கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுறது நல்ல விஷயம் தானே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இதை வச்சு தான் பெரிய விமர்சனமே போச்சு, நடிக்கிறாரு நடிக்கிறாருன்னு. ஒருவேளை கோவத்தை காட்டியிருந்தா நல்லா இருந்திருக்குமோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து Parvathy யை பற்றி கேட்டிருந்தாங்க. Parvathy யை பற்றி சொல்லுங்கள் அப்படின்போது, Parvathy வந்து ஒரு நல்ல பிளேயரு, நல்லா கேம் விளாடுவாங்க, ஒரு ஆங்கராக அவங்கள எனக்கு தெரியும், கூட்டம் அவர் 10,000 பேர் இருந்தாலும் அவங்கள வந்து கண்ட்ரோலில் வைக்க தெரியும், அந்த மாதிரி வராங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே அவங்க அப்படி பண்ணியிருக்க வேண்டாம், அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து அந்த கேம் வந்து விளையாண்டுருக்க, அதான் அந்த ரெட் கார்டு விஷயத்தை தான் அவர் சொல்ல வராரு, அதை அவங்க அப்படி பண்ணியிருக்க வேண்டாம் அப்படிங்கிறதையும் சொன்னார். அதுக்கப்புறமேட்டுக்கு வீட்டுக்குள்ளே நான் பண்ண ஒரு விஷயம் எது இல்லை அப்படின்னும் போது ஜென்யூனாகவே வந்து நான் Parvathy அந்த ஒரு கேம் விளாண்டலாம் அக்ரெசிவாக, அது வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது, அதை கொஞ்சம் வேறு மாதிரி விளாண்டுருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா Sabariக்கான பெரிய மைனஸாக சொல்கிறதே அது ஒரு விஷயந்தான், வேறு எந்த விஷயத்தையும் எடுத்து வர முடியாது. Parvathyயை அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருந்தாங்க. பட் அவருமே வந்து அதுக்கு வந்து வருத்தப்படுறாரு, அவர் வீட்டுக்குள்ளேயே வருத்தப்பட்டார், இங்கேயும் வந்து அதை சொன்னார், இந்த மாதிரி அந்த ஒரு விஷயம் Parvathyகிட்ட வந்து இது பண்ணானே. அதுக்கப்புறம் யாருடைய சங்காசம் வீட்டுக்குள்ளே வேணாம் அப்படிங்கிற மாதிரி கேட்டார், லைவ்ல தான் கேட்டிருந்தாங்க. யாருடைய சங்காசம்னா அப்படியெல்லாம் எதுவும் சொல்ல முடியாதுங்க, அதாவது யார் வேணும் யாருடைய சங்காசமே வேணாம் அப்படின்னு. I think வந்து அவர் எந்த ஒரு பதிலுமே அதுக்கு சொல்லலை. அதாவது பிபியில் இருக்கிற எல்லாருமே வேணும் தான், ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க, இப்போ நம்ம திரும்பும்போது ஏதாவது குறை சொல்லியிருப்பாங்க, அப்புறம் நம்மள்ட்ட நல்லா பேசியிருப்பாங்க, அதை பெருசாக எடுத்துக்க முடியாது. அதனால் எல்லாருமே வேணும் அப்படிங்கிறது, யாருடைய சங்காசம் வேணான்னு அப்படி தானே இருந்தார். வீட்டுக்குள்ளேயே யார்ட்டையும் வந்து பெருசாக எதுவும் சண்டைலாம் கிடையாதுல்ல, அப்படியே சண்டை போட்டாலும் உடனே பேசிடுவார், சாரி சொல்லிடுவார். அதனால் அவருக்கு யாரு கூடயும் வேணாம் அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ Parvathyகிட்டே மன்னிப்பு கேட்குறாரு, இப்போ Parvathyகிட்ட பேசாமலா இருந்திருப்பார், எல்லாத்தையும் பேசியிருப்பார். அவருக்குன்னு எதிரிகள் கிடையாது, கமருதீனா இருக்கட்டும் எல்லாருமே அவருக்கு ஒரு நல்ல நண்பர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறமேட்டு பிபியில் கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்ன அப்படின்னும் போது நிறையா விஷயங்கள் சொன்னார். அதில் வந்து ஒரு சில விஷயங்கள் என்னென்னா, இந்த இப்போ ஒரு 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 சிலர் வந்து குறை சொல்லுவாங்க இல்லையா, அப்படி அவங்க சொல்லும்போது அதை எப்படி ஏற்றுக்கிறது, அந்த மாதிரியான சில விஷயங்கள் சொன்னார். அதுக்கப்புறமேட்டுக்கு பிடிச்ச மொமெண்ட் எது அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு விஜய் சேதுபதி வாடா போடான்னு சொன்னார் இல்லையா, அது வந்து எனக்கு ரொம்ப மறக்க முடியாமல் இருந்தது. ஏன்னா ஒருத்தர் நம்ம அந்த க்ளோஸாக அந்த அன்பை காட்டுறாரு இல்லையா, அது எனக்கு பிடிச்சது. அப்புறம் பிக் பாஸ் வந்து தம்பின்னு சொன்ன விஷயம் அதுவும் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. கடைசி நாள் சொல்லியிருப்பார். அதுக்கப்புறம் போடா அப்படின்னு சொல்லி பிக் பாஸே சொல்லியிருப்பார். அந்த ஏவி பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்புறம் என்ன போடா அப்படின்னு சொல்லியிருப்பா. அதெல்லாம் எனக்கு வந்து மறக்க முடியாத ஒரு நினைவுகள். ஏன்னா பிக் பாஸ் கிட்ட தான் நம்ம அங்கே பேச முடியும், அவர் தானே ஒரு நண்பராக இருப்பார் அப்படின்னு. மறக்க முடியாத இதுன்னா அந்த பிக் பாஸ் சொல்லியிருப்பார்ல, நீங்கள் வந்து இந்த கடைசி வாய்ஸ் சொல்லியிருப்பார்ல, இதுக்கப்புறமேட்டுக்கு பார்க்க முடியாதுன்னா, அது வந்து எனக்கு வந்து மறக்க முடியாத தருணம், ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு. யார் வின் பண்ணியிருப்பா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, நான் யாரையும் நாங்கள் அப்படி எடுக்கல, ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒருத்தர் பேரை சொல்லிக்கிட்டு இருந்தோம். நான் விக்ரம் சொன்னால் விக்ரம் என்ன சொல்லுவார், அரோரா சொன்னால் அரோரா நான் சொல்லுவேன், அரோரா என்ன சொல்லுவாங்க. அதாவது இந்தந்த பாயிண்டை பிடிச்சி உனக்கு கைத்தட்டல் வருது, உனக்கு இப்படி பேசுகிறாங்க, நீ ஜெயிப்ப அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து அவர் சொல்லியிருந்தார். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டாஸ்க் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. எனக்கு நான் நினச்சேன் அந்த வக்கீல் டாஸ்க்கை சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஏன்னா அது ரொம்ப பெஸ்ட்டாகவே அவர் பண்ணியிருந்தார், ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணியிருந்தார். பட் அவர் அதை சொல்லலை. அந்த புலம்புற டாஸ்க்கு கொடுத்தாங்கல்ல கடைசியில் மணி கேஷ் பாக்ஸு, அதில் 1,05,000, அதுலேயே ஹையஸ்ட் மணி அவர் தான் வாங்கியிருப்பார். அந்த ஃபுல்லு இதில் ஜெயிக்கிறதுலேயே அவர் தான் வந்து அந்த கேஷ் பாக்ஸில் எடுத்திருந்தார். அதை சொல்லியிருந்தார். அதாவது இந்த புலம்புற டாஸ்க் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, வீட்டுக்குள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் போட்டு புலம்பிக்கிட்டு இருந்தேன், அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதில் எனக்கு வந்து நல்லா புலம்புனேன் அப்படிங்கிறதுக்காக எனக்கு வந்து 5000 ரூபா வந்து டிப்ஸும் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஒரு விசில் அடிக்க சொன்னாங்க. விசில் அடிக்க சொன்னதுக்கு காது வலிச்சிரும் பரவாயில்லையா அப்படின்னு கேட்டு தான் அடிச்சாப்புல. அதே போல் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பயந்துட்டாப்புல. அவர் திரும்ப சாப்பிட்டீங்களான்னு யார்கிட்ட கேட்டு இருக்கும்போது இன்டர்வியூ ஆரம்பிச்சோன்னா பயந்துட்டாப்புல. அது ஒன்று போச்சு. அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க யாரோ லைவ்ல வந்து கேட்டாங்க, உங்களை பார்க்கறதுக்கு எனக்கு சொந்தக்காரன் மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. உண்மை என்னன்னா, Sabariக்கு வந்து அந்த ப்ளஸ்ஸே வந்து அந்த முகவாட்டு வந்து எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி ஒரு பையன் இருப்பாங்க. அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ். அப்படியே இருப்பாங்க. அந்த முகம் குண்டா நீங்கள் நிறையா பேர் வீட்டில் பார்க்கலாம். அதை வந்து அவர் சொன்னதுக்கு அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை கேட்டவங்க யாராவது எனக்கு சொந்தக்காரங்களாக இருக்க போகிறாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஏதோ ஒரு பேரை படிக்க சொன்னார். அந்த பேர் சத்யாவோ ஏதோ ஒன்று வந்தது. அதுக்கு வந்து சத்யான்னு எனக்கு 2 தங்கச்சி யாரோ இருக்காங்க, பட் இருக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொன்னார். அதுக்கப்புறமேட்டுக்கு ஒருத்தவங்க வந்து அம்மாவை கேளுங்க, அம்மாவை கேட்டதா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இவ்வளவு தான் Sabari வந்து அந்த லைவில் பேசியிருந்தார். இதில் ஒரு சில விஷயங்கள் நான் விட்டுருக்கலாம், மற்றபடி எல்லாத்தையுமே வந்து நல்லா சொன்னது. ஆனால் நான் சவகாசம் வேணாம் அப்படின்னு அவர் சொல்லும்போது யாராவது ஒருத்தவங்க பேரை சொல்லுவார்னு நினச்சேன். நான் ஒரு பேரை நினச்சேன். நீங்கள் வந்து யார் பேரை நினச்சிருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் நினச்ச பேர் வந்து இவங்க தான், வியானா. வியானாவுடைய சவகாசம் வேணான்னு அவர் சொல்லியிருக்கணும்னு நான் எதிர்பார்த்தேன். ஏன்னா அவ்வளோ டவுன் பண்ணாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு 6 பேரையுமே பிடிச்சி அந்த அடி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய சவகாசம் எவன் வெளியில் பார்த்தாலும் அதை கட் பண்ணி விட்டுறணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அந்த அளவுக்கு யாரையும் மட்டமாக பேசக்கூடாது அப்படிங்கிறது தான். ரொம்ப நக்கலாக தலைமுடியெல்லாம் வச்சு கூட கிண்டல் பண்ணாங்க, மிச்சர் சாப்பிட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய பண்ணாங்க. பட் அவங்களுடைய சவகாசம்லாம் வெளியில் வந்து தேவையில்ல. அவங்க Parvathyயை சப்போர்ட் பண்ணணும்னு, Parvathyயை சப்போர்ட் பண்ணல. எஃப்ஜேவுக்கு Sabari ஃப்ரெண்டு இல்லையா, அந்த குரூப்பையே அவங்க வீட்டில் ஏதோ சொல்லி கொடுத்துருக்காங்க. எஃப்ஜே கூட இருக்கிறவங்க எல்லாரையும் மட்டம் தட்டிட்டு எஃப்ஜேக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்கள புகழ் அப்படின்னு, எஃப்ஜேக்கு எதிரி வந்து Parvathy, அதனால் அவங்கள புகழ்ந்துட்டு இருந்தாங்க. அது அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ இவ்வளோ தான் மக்களை நடந்தது. நம்ம அப்டேட்டுகள் தொடர்ந்து கொடுப்போம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ண தட்டி விடுங்கன்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.